முதலைகளின் வேட்டை உத்தி.
முதலைகள் என்பவை பொறுமையுடன் மறைந்திருந்து தாக்கும் Ambush Predators வல்லமை பெற்றவை. அதன் வெற்றிக்கு மூன்று முக்கிய அம்சங்கள் உள்ளன. 1. ரகசிய வேட்டை, ஸ்டெல்த் ஹண்டிங். முதலை தனது உடலை நீருக்குள் முழுமையாக மறைத்துக்கொண்டு கண்கள் மற்றும் நாசியை மட்டும் வெளியே காட்டும். இது மிதக்கும் ஒரு மரக்கட்டை போல தோற்றமளித்து அருகில் வரும் இரையை ஏமாற்றுகிறது. மின்னல் வேக தாக்குதல். இரை அருகில் வந்தவுடன் தனது பலமான வாலை பயன்படுத்தி திடீரென நீருக்குள்ளிருந்து பாய்ந்து பிடிக்கும். 2. கடிக்கும் சக்தி, பிட்டிங் பவர். முதலைகள் உலகின் மிக சக்தி வாய்ந்த கடியைக் கொண்டவை, சுமார் 3700 PSI. இதன் தாடையை மூடும் தசைகள் அசுரபலம் கொண்டவை. இந்த கடி எலும்புகளை நொறுக்கக்கூடியது. ஆனால் தாடையை திறக்கும் தசைகள் பலவீனமானவை என்பது ஒரு வியப்பான விஷயம். 3. மரணச் சுழற்சி, த டெத் ரோல். பெரிய இரையை பிடித்தவுடன் முதலை அதை உடனடியாக நீருக்குள் இழுத்துச் சென்று மூழ்கடிக்கும். பிறகு இரையின் உடலை துண்டு துண்டாக பிரிக்க அது தனது உடல் அச்சில் வேகமாகச் சுழலும் மரணச் சுழற்சி. இதுதான் இரையை பிழிந்து எடுப்பதற்கும் கிழிப்பதற்கும் உள்ள அதன் தனித்துவமான உத்தி. சுருக்கமாகச் சொன்னால், பொறுமை, பலமான கடி மற்றும் மரணச் சுழற்சி ஆகியவையே முதலைகளை ஆதிக்கம் செலுத்தும் வேட்டையாடிகளாக ஆக்குகின்றன.